வணக்கம் மக்களே, நான் உங்கள் Bala. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேருந்து ஒரு 22 கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய அழகர் கோவிலில் இருக்கிற கள்ளழகர் கோவிலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த கள்ளழகர் கோவிலில் நடக்கிற சித்திரை திருவிழாவை பற்றியும் அந்த திருவிழா எப்படி ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத பற்றியும் நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதையும் பார்க்காதவங்க போய் பார்த்துங்க. இந்த கள்ளழகர் கோவிலுக்கு ஏகப்பட்ட தல வரலாறுகளும் சிறப்புகளும் இருக்குது. அதில் ஒன்றா இருக்கக்கூடியது தான் இந்த 18ஆம் படி கருப்பர். அதாவது இந்த கோவிலில் இருக்கக்கூடிய 18ஆம் படி கருப்பர் வந்து அழகரை தன்னுடைய இருப்பிடத்துக்கு கடத்திட்டு போகிறதுக்காக வந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இங்கே இருக்கக்கூடிய 18ஆம் படி கருப்பர் ஒரு 18 பேரோட வந்து அழகரை கடத்திட்டு போகணும் அப்படின்னு சொல்லி வந்திருக்கிறாங்க. அப்போ அழகரை கடத்த போகும்போது அழகருடைய அந்த அழகுல மயங்கி அவங்களாம் வந்து இங்கேயே தங்குனதாகவும் சொல்கிறாங்க. அந்த கூட வந்த 18 பேர் தான் வந்து 18 படிகளாக இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இந்த கள்ளழகர் கோவிலில் இருக்கக்கூடிய 18ஆம் படி கருப்பர் தான் இந்த கோவிலுடைய காவல் தெய்வமாக இருக்கிறாங்க. அதே மாதிரி இந்த கள்ளழகர் கோவிலுக்கு இன்னொரு கதையும் சொல்கிறாங்க. அதாவது இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடிய தெற்கு ரத வீதியும் கிழக்கு ரத வீதியும் சந்திக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஒரு சந்தில் ஒரு வயதான பாட்டி வந்து பெருமாளை அதிகமாக நேசித்து வணங்கி வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த பாட்டிக்கு பெருமாளுக்கு ஏதாவது நெய்வேத்தியம் பண்ணணும், படைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை. ஆனால் அந்த பாட்டி கையில் வந்து அதிகமாக காசு இல்லை. ரொம்ப வந்து ஏழ்மையான குடும்பத்தில் இருக்கவங்க. அவங்கள்ட்ட வந்து மிதுக்கு வத்தலும் காரப்பயிர்களும் தான் அவங்கள்ட்ட அதிகமாக காணப்படுது. இந்த மிதுக்கு வத்தலையும் கார பயிர்களையும் கொண்டு போய் எப்படி வந்து பெருமாளுக்கு படைக்கிறது, எல்லாரும் என்னை என்ன நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டி தயக்கத்திலேயே இருந்திருக்கிறாங்க. அந்த வீதிக்கு வந்தோன்னா பெருமாளுடைய அந்த தேர் வந்து நின்றுது. என்னென்னமோ பண்ணி பார்க்குறாங்க, அந்த தேரை வந்து ஒரு இன்ச்சு கூட நகரலை. அப்போ வந்து ஒரு அசரீரி ஒலிச்சதாகவும், அந்த அசரீரி வந்து இது மாதிரி இந்த இடத்துல வந்து ஒரு பாட்டி இருக்கிறாங்க, அந்த பாட்டியை எனக்கு படைக்கணும்னு ஆசைப்பட்ட அந்த மிதுக்கு வத்தலும் காரப்பயிர்களும் படைச்சாதான் இந்த தேர் நகரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அந்த மிதுக்கு வத்தலும் காரப்பயிரும் கொண்டு வந்து கொடுக்குறாங்க, தேரும் நகன்றதா சொல்கிறாங்க. இந்த கள்ளழகர் கோவிலில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு சிறுதானிய தோசை வந்து படைக்கிறது வழக்கம். அந்த சிறுதானியங்களோட நூபுரகங்கை தீர்த்தத்தை கலந்து அதை வந்து தோசையாக ஊற்றி தான் வந்து இங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு படையலாக போடுறாங்க. இந்த கள்ளழகர் கோவிலுக்கு இன்னொரு வரலாறும் சொல்கிறாங்க. அதாவது யமதர்மன் இங்கே வந்து தவம் செஞ்சதாகவும் ஒரு வரலாறு சொல்கிறாங்க. அதாவது ஒரு காலத்தில் இந்த உலகத்தில் இறப்பு அப்படின்ற ஒரு விஷயம் இல்லாமலே இருந்திருக்கு. அதாவது யாருமே வந்து தப்பு செய்கிறதும் கிடையாது, அதனால் யாருக்கும் இறப்புன்றது இல்லாமல் இருந்திருக்கு. அந்த சமயத்தில் ஒருத்தர் வந்து ஒரு பெண்ணை வந்து பலாத்காரம் செய்ய துரத்துறாரு. அந்த டைமில் யமதர்மர் வந்து ஒரே அடியில் அந்த ஆளை வீழ்த்தி சாகடிச்சிடுறாரு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட சிவபெருமான், உலகத்தில் வந்து தர்மம் நிலச்சிருக்கணும், அதுக்காக நான் உனக்கு ஒரு பொறுப்பு தரேன், அதுக்கான ஒரு உருவத்தையும் உனக்கு தரேன், பார்க்குறதுக்கு கொஞ்சம் கொடூரமாக இருந்தால் தான் தவறு செய்கிறவங்க இவன் வந்து நம்மளை தண்டிச்சிருவான் அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்கன்னு சொல்லிட்டு தர்மதேவருக்கு பற்கள்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி ஒரு கொடூரமான உருவத்தை கொடுத்துட்றாரு.
தன்னுடைய முகம் இப்படி மாறினதை கண்டு வருத்தப்பட்ட யமதர்மராஜா வந்து, தான் முகம்தான் இது மாதிரி ஆயிடுச்சு, ஆனால் நான் வந்து காலையில் எந்திரிச்சோன்னே பார்க்கக்கூடிய அந்த முகமாவது ஒரு அழகான முகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இந்த அழகர் மலையில் வந்து தவம் செய்கிறாரு. அவருடைய தவத்தை பார்த்து மகிழ்ந்த பெருமாள் வந்து யமதர்மருக்கு காட்சியளிக்கிறாரு. பெருமாள் யமதர்மன்ட்ட உனக்கு என்ன வரம் வேணும்னு கேளு, நான் தரேன் அப்படின்னு சொன்னோன்னா, நீங்கள் வந்து எனக்கு இந்த மலையில் தான் காட்சி தந்தீங்க, அதனால நீங்கள் எப்போதும் இந்த மலையிலே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன் அப்படின்னோன்னா பெருமாளும் வந்து இந்த மலையிலே எழுந்தருளியதாக சொல்கிறாங்க. வைகுண்டத்தில் பெருமாளை காணோன்னு சொல்லி மகாலட்சுமி தேடி வராங்க. அந்த மகாலட்சுமியும் வந்து நீங்கள் வந்து பெருமாளுடைய கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி யமதர்மராஜா வேண்டி கேட்டுக்கிறாரு. யமதர்மனுடைய வேண்டுதலை ஏற்றுக்கிட்ட பெருமாள் இங்கே இருக்கக்கூடிய கள்ளழகராகவும் லக்ஷ்மி அம்மாள் இங்கே வந்து சுந்தரவல்லியாகவும் அழைக்கப்படுறாங்க. மகாபாரதத்தில் இருக்கிற பீஷ்மரும் பஞ்சபாண்டவர்களும் கூட இங்கே இருக்கக்கூடிய கள்ளழகரை வந்து தரிசனம் பண்ணிட்டு போனதாக ஒரு வரலாறு சொல்கிறாங்க. நீங்கள் மதுரை பக்கம் வரீங்க அப்படின்னா மறக்காமல் இந்த கள்ளழகர் கோயிலுக்கும் வந்துட்டு போங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.